50 rupees charge பண்ணுறாங்க. நம்ம வண்டி வந்துடுச்சு. 22652. மார்னிங் கரெக்டாக 4 o'clock நான் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டேங்க.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewer. இன்னைக்கு நான் போக போகிறது பழனி மலைக்கு தாங்க. இந்த பழனி மலைக்கு நீங்கள் போகணுன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே Train. அதுவும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பழனி எக்ஸ்பிரஸாக தான் இருந்தது. இப்போ அது பாலக்காடு எக்ஸ்பிரஸாக மாறி இருக்குது. சென்ட்ரல் ஸ்டேஷனுக்குள்ளே போவோம், என்ன ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோன்றத இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த MGR Central மத்திய ரயில் நிலையம். இங்கே நான் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டேன். இங்கேருந்து Palakkad Express தான் நான் போக போகிறேன். நம்மளோட Train பார்த்தீங்கன்னா 7வது பிளாட்ஃபார்மில் இருக்குது. வாங்க பிளாட்ஃபார்முக்கு போகலாம். லோகத்தில் ஒரு நல்ல பையன் உண்டெங்கில்
அது பாலக்காட்டு மாதவனான்.
போக போக பார்க்கத்தானே போறேன்.
நான் உள்ள வந்து 9:30க்கு ரீச் பண்ணிட்டேன். 9:40க்கு நம்ம Train ஸ்டார்ட் ஆகிடுங்க. பழனிக்கு போகிறதுக்கு இந்த 22651 Train மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஆன்மீக பயணம். நம்ம பாலதண்டாயுதபாணி முருகனை பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி நான் பழனிக்கு போயிட்டுருக்கேன். வாங்க, காலையில் எத்தனை மணிக்கு பழனிக்கு போய் ரீச் பண்ணுறன்றதை இந்த ட்ராவல் பிளாகில் பார்க்கலாம். நைட்டுன்றதுனால என்னால் மேக்ஸிமம் கவர் பண்ண முடியாது. உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே என்ன ஸ்டாப்பிங்கில் நிற்குன்றதை நான் உங்களுக்கு முதல்லயே கொடுத்துட்றேன். இந்த பாலக்காடு எக்ஸ்பிரஸோட ஸ்டாப்பிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, சேலம், நாமக்கல் இதெல்லாமே கிராஸ் பண்ணி கரூர் டச் பண்ணி உங்களுக்கு டுவர்ட்ஸ் திண்டுக்கல் வழியாக பழனி ரீச் பண்ண போகிறோங்க. ட்ராவலிங் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், S3 கோச்சில் நான் வந்து செட்டில் ஆகிட்டேன். இப்போது இந்த புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் மத்திய ரயில் நிலையத்திலேருந்து நம்ம ஜேர்னியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சென்ட்ரல் to பழனி ஜேர்னி டைம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9.5 ஹவர்ஸ் ஆகுங்க. பஸ் வசதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து அவைலபிளாக இருக்குது. அது ரொம்பவே ரேர் தான். இங்கே சென்ட்ரலில் ஸ்டார்ட் பண்ணும்போது செம்ம மழையில தான் இருக்குது. நைட் ஜேர்னி வேறு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு இந்த விஷுவல் காட்டுறேன். ஓகே வியூவர்ஸ், இங்கே மார்னிங் வந்து பார்க்கும்போது ரெயின் இருக்குது. கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஸ்பீடில் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம திண்டுக்கல் கிட்ட ரீச் ஆகிட்டோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வழியில தான் இப்போ Train போக போகுது. இதுதான் டுவர்ட்ஸ் பழனிக்கு போகிறதுக்கு உண்டான ரூட்டுங்க. இவ்வளவு நேரம் இப்படி போயிட்டு இருந்த வண்டி திண்டுக்கல்ல இருந்து இப்படி போக போகுது. இப்போ இன்ஜின் சேஞ்ச் பண்ணிட்டு திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் ட்ரெயினை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Train வந்து உங்களுக்கு 1 hour டிலேல தாங்க இப்போ போயிட்டுருக்கு.
திண்டுக்கலுக்கு அடுத்ததாக இப்போது ஒட்டன்சத்திரம். ஒட்டன்சத்திரம்னாலே உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது இப்போது அடுத்ததாக Train உள்ள என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா பழனி ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து நீங்கள் ஷேர் ஆட்டோவில் போகலாம், குதிரை வண்டியில் போகலாம். இப்போ வாங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது, நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்றதை பார்க்கலாம். இங்கேருந்து நீங்கள் பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலுக்கு போகலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே பழனி ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து உங்களுக்கு வெளியே வரும்போது கவர்மெண்ட் பஸ்ஸு அவைலபிளாக இருக்கும் காலையில். அதே நேரத்தில் ஷேர் ஆட்டோஸும் அவைலபிளாக இருக்கும். இப்போ நான் சூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா array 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 குதிரை வண்டி தான். இப்போ நம்ம இந்த குதிரை வண்டியில தாங்க பழனி அடிவாரத்துக்கு போக போகிறோம். இந்த குதிரை வண்டிக்குண்டான ஃபேர் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸுங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபேமிலியாக வர்றதா இருந்தால் நீங்கள் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் பஸ்ஸும் அவைலபிளாக தான் இருக்குது. பட் ஆனால் அது ரொம்பவே ரஷ்ஷாக தாங்க இருந்தது. இங்கேருந்து பழனி அடிவாரத்துக்கு உண்டான கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர்ஸ். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு உண்டான கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர்ஸுங்க. எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த வஉசி பேருந்து நிலையம்.
தேவரத்தெல்லாம் அடிவாரம் போகிற பிரிவு.
ஓகே,
கொடைக்கானல் ரோடு வந்து லெஃப்ட் சைடு போனால் கொடைக்கானல் ரோடு, ரைட் சைடு போனால் டெம்பிள் போகிறதுக்கு.
ஓகேண்ணே, போகலாம். இப்போ நம்ம இந்த பழனி அடிவாரம் வரைக்கும் வந்துட்டோம். சரவண பொய்கை முன்னாடியே உங்களுக்கு ப்ரைவேட்டாக குளிக்கிற இடமுங்களும் இருக்குங்க. இங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக முன்னாடியே போனீங்கன்னா ஒரு 200 மீட்டர்ஸில் இருக்கிறது தான் பழனி மலை அடிவாரம். சரவண பொய்கையில் குளிச்சாச்சு. டிஃபனை முடிச்சுட்டு நம்ம அடுத்து என்னெல்லாம் இருக்குன்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில் முன்னாடியே இருக்கிற தேவஸ்தானத்தோட முடி காணிக்கை செலுத்தும் இடமுங்க. வாங்க உள்ளே போகலாம். இந்த இடத்துல முடி காணிக்கை செலுத்த நினைக்கிறவங்க முடி காணிக்கை செலுத்தலாங்க. ஓகே வியூவர்ஸ், இதுதான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்ற வழி. இங்கே உங்களுக்கு பழனி நகராட்சி பார்த்தீங்கன்னா காருக்கு 70, வேனுக்கு 100, பஸ்ஸுக்கு. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் டிஎன்கே மஹால். பஸ்ஸுலேயோ வேன்லேயோ வர்றதா இருந்தால் உடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மலைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு இங்கே பிளேஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்கள் 2 வீலர் ஆகட்டும் 4 வீலர் சேஃப்டியாக நிறுத்துறதுக்கு இங்கே ப்ரைவேட் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குங்க. இதை கிராஸ் பண்ணி வரும்போது தான் உங்களுக்கு டூரிஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் பி இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல நிறைய கார்ஸ், வேன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க் பண்ணலாம். இங்கே நான் பழனிமலை கோயில் அடிவாரத்தில் தான் இருக்கேன். எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பழனிமலை அடிவாரம். இங்கே விநாயகரை கும்பிட்டுட்டு நம்ம இந்த பழனிமலை ஏற்றத்தை ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடியே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாய்மார்கள் பாலூட்டும் அறை, தகவல் மையம், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டுக்கு ஏதாவது தேவைன்னா கூட இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கலாம்.
நான் பழனி மலை ஏறுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேமிலியாக இந்த பழனிக்கு வந்தீங்கன்னா எங்கே தங்கலாம், உங்கள் பொருட்கள் எங்கே வைக்கலாம், காலணிகள் எங்கெல்லாம் வைக்கலான்றத முதல்ல பார்க்கலாம் வாங்க. கோவிலுக்கு முன்னாடியே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் காலணிகள் பாதுகாப்பு நிலையம் இருக்குங்க.
அதை போட்டுக்கிறது
அங்கே ஸ்லிப்பர் கொடுத்துடலாம். ஒரு 3-4 கவுண்டர் பக்கத்துலேயே இருக்குது. அதில் நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் உங்கள் காலணிகளை கொடுக்கலாம். அதை தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த கைபேசி வைப்பு மையம். மலைக்கு மேலே நீங்கள் போகும்போது மொபைல் எடுத்துகிட்டு போகக்கூடாது. கைபேசி எல்லாமே ஒப்படைக்கும் இடம் இங்கே தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வாங்க மொபைலை கொடுத்துட்டு போகலாம். இப்போது நீங்கள் பார்க்கறது இங்கே உங்களோட பேக்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் பாதுகாப்பு வைப்பறை. அது மட்டும் இல்லை, தேவஸ்தானத்தோட பஞ்சாமிரதெல்லாம் வாங்கணும்னா நீங்கள் இங்கேருந்தே வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 40 ருபீஸ் தான். இதுவே நீங்கள் ஒரு 2க்கும் மேற்பட்ட நபராவோ இல்லை குடும்பத்தோடு வர்றதா இருந்தாலோ உங்களுக்கு இங்கே அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் அறைகள் பதிவு செய்யும் இடம் இருக்கு. இந்த அருள்மிகு தண்டாயுதபாணி தங்குமிடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலை அடிவாரத்துக்கு பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்லேயே தாங்க இருக்கு. இப்போ வாங்க பழனிமலை முருகனை தரிசிச்சுட்டு வரலாம். இப்போ நம்ம இந்த பழனி மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. வள்ளி கோயில் தாண்டி உள்ளே வரும்பொழுது உங்களுக்கு பாதை ரெண்டாக பிரியும். இதில் ஒன்று படிப்பாதை, இன்னொன்று யானை பாதைங்க. படிப்பாதையோட மொத்த படிகள்னு பார்த்தீங்கன்னா 698. இதுவே நீங்கள் யானை பாதை போகிறதா இருந்தால் 750 மீட்டர்ஸில் போகலாம். நாம் கீழே அடிவாரத்தில் மலையேறத்துக்கு முன்னாடி 2 பாதையை பார்த்தோம். ஒன்று படிப்பாதை, மற்றொன்று இந்த யானை பாதை. இப்போது இந்த 2 பாதையும் ஒன்றாக இணையிற இடத்துல தான் நம்ம இருக்கோம். இங்கே கட்டண தரிசனத்திற்கு உண்டான கவுண்டர் இங்கே அவைலபிளாக இருக்குது. இதில் 10 ருபீஸ் கவுண்டரும் இருக்குது. அதே நேரத்தில் 100 ருபீஸ் கவுண்டரும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. பொது தரிசனம் போகிறவங்க ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே அதுக்குண்டான வழி அவைலபிளாக இருக்குது.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.
பழனி பாலதண்டாயுதபாணியை தரிசிச்சுட்டு வெளியே வந்துட்டேங்க. இதுதான் கோயிலோட இடது புறம். ப்ரைவேட்டாக தங்கறதுக்கு உண்டான ஹோட்டல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தேவஸ்தானத்தோட ஃபர்ஸ்ட் பார்க்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வழியில தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரோப் கார் வசதி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் மின் ரயில் இழுவை நிலையம் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம் வாங்க.
வானத்தை போல விஜயகாந்த் கொசுக்கெல்லாம் கொடை பிடிக்கிறார்.
மலையை சுற்றி நீட்டாக இருக்கு.
ரவுண்டாக தானே இருக்கும், நீட்டாக எப்படி?
இவனை கொன்னுடலாமா?
அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தாங்க இந்த பழனி மலையோட ரோப் கார் சர்வீசஸ். இங்கே ரோப் கார்ல போறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன கியூ இருக்கு. ரோப் கார் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, கைபேசி வைப்பு மையமும் கட்டணமில்லா காலணி பாதுகாப்பு மையமும் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ பழனி மலை அடிவாரத்தில் ரோப் கார் முன்னாடி தாங்க நான் இருக்கேன். ரோப் கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் 9 o'clockலேருந்து 1:30 வரைக்கும், 2:30லேருந்து 9 o'clock வரைக்கும் ஒரு ஆளுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்து விஞ்சை பற்றி பார்க்கலாம் வாங்க. பழனி மலை அடிவாரத்துலேருந்து இந்த ரோப் காருக்கு வரணும்னா இந்த மாதிரி நிறைய ஈகோ டிரைவ் மினி பஸ்ஸஸ்னே சொல்லலாம். இழுவை ரயில் நிலையத்துக்கு போகிறதுக்கு கூட இந்த பஸ் யூஸ் பண்ணலாம். ரோப் காருக்கு அடுத்து விஞ்ச் ரயில் இழுவை நிலையம். மலையை சுற்றி வர்றதுக்கு இந்த ஈகோ டிரைவ் மினி வேன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் மின் இழுவை ரயில் நிலையம், அதாவது விஞ்ச். விஞ்சில் போகிறதுக்கு உங்களுக்கு ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இங்கேயும் சேம் அதே ப்ராசஸ் தான். உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே முன்னாடி மொபைல் வைக்கிறதுக்கும் ஆளுங்க இருப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் மேலே வரும்பொழுது மொபைல் கொண்டு வரக்கூடாது. அதை செக் பண்ணுறதுக்கு 2 காவல்துறை அதிகாரிகளும் இங்கே இருக்காங்க. இங்கே விஞ்சுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹோட்டல் சரவணபவா இருக்குது. இதே நேரத்தில் அடிவாரத்தில் நீங்கள் ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பாலாஜி பவன் அங்கே இருக்குது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதை தாண்டி நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணதில் பார்த்ததை வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்க்கிங். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் எத்தனை கார் எத்தனை பைக் இருக்குன்றதை நானே உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. குறிஞ்சி தங்கும் விடுதி பார்க்கிங் 1. இதுதான் பார்க்கிங் 1. பார்க்கிங் 1 பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குங்க. இடும்பன் மலைக்கு முன்னாடியே தான் இருக்கும். இங்கே உங்களுக்கு கட்டணமில்லா குளியல் அறையும் அவைலபிளாக இருக்கும். 50-60 பஸ்ஸுங்க எல்லாம் விடுறதுக்கு உண்டான ஒரு பெரிய பார்க்கிங் தாங்க இந்த பார்க்கிங் 1. சூப்பராக இருக்குல்லங்க பார்க்கிங்கு, ரொம்ப பெரிய பார்க்கிங். அதுதான் உங்களுக்கு இடும்பன் மலை. இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க இந்த பழனி மலை. சூப்பராக இருக்குங்க. இங்கே மலையை சுற்றி இருக்கிற வசதிகள் எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க.
இந்த பழனிக்கு வந்தீங்கன்னா ப்ரைவேட்டாக கந்தவிலாஸ், சித்தானந்தன், நாடார் சன்ஸ், பழனி பஞ்சாமிர்தம் அவைலபிளாக இருக்குது. கூடவே அருள்மிகு தண்டாயுதபாணி தேவஸ்தானம் பஞ்சாமிர்தமும் இங்கே அவைலபிளாக இருக்குது. கவர்மெண்ட் பஞ்சாமிர்தமும் இருக்குது. 40ல 2 20. ஓகே வியூவர்ஸ், மார்னிங் 8 o'clock நான் இந்த பழனி வந்து ரீச் பண்ணேன். ஒன் டே ட்ரிப்பில் உங்களுக்கு ஈவினிங் உள்ள நீங்கள் சாமியை பார்க்கணுன்னா ஸ்டெப்ஸு தான் ஒரு நல்ல வழி. பழனி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம வண்டி வந்துடுச்சு. 22652. பழனிலேருந்து உங்களுக்கு 2 Train சென்னைக்கு அவைலபிளாக இருக்குது. ஒன்று தாம்பரத்துக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சென்ட்ரலுக்கு. இந்த MGR Central ரெகுலர் ட்ரெயினுங்க. இந்த ட்ராவல் எப்படி எல்லாம் மூவ் ஆகுது, நாளைக்கு காலை எத்தனை மணிக்கு சேர்றோம் எல்லாத்தையுமே நம்ம இதில் பார்க்கலாம். பழனியில் செட்டில் ஆகிறதுக்குள்ளே இப்போ திண்டுக்கலுக்கே வந்து ரீச் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடைக்கானலுக்கு எல்லாமே நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. பாலக்காட்லேருந்து பழனி டச் பண்ணி இந்த திண்டுக்கல் வழியாக இப்போ நம்ம போக போகிறோம். ஓகே வியூவர்ஸ், இங்கே 7:40க்கு திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த Train ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன் 9:40க்கு இந்த நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் Train ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட கம்பார்ட்மெண்ட்டு எல்லா லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்லீப்பிங் மோடுக்கு போயிட்டாங்க. இத்துடன் இந்த நாள் நிறைவடைகிறது. ஒரு தூக்கம் தூங்கி எழுந்த உடனே இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஆவடி ரயில்வே ஸ்டேஷனுங்க. உங்களுக்கு பெரம்பூருக்கு ஸ்டாப்பிங்லாம் எதுவுமே இல்லைங்க. ஆனால் மார்னிங் திருவள்ளூரில் ஸ்டாப்பிங் இருக்குது. மேக்சிமம் திருவள்ளூர், அரக்கோணம் நியரில் இருக்கிறவங்க இந்த ட்ரெயினில் வரும்போது திருவள்ளூரில் இறங்கிக்கலாம். இப்போது நம்ம ஜேர்னியோட ஃபினிஷிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோங்க. Train இப்போ உள்ள என்ட்ரு அவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம். மார்னிங் கரெக்டாக 4 o'clock நான் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டேங்க. பாலக்காட்டிலேருந்து, பழனியிலேருந்து, திண்டுக்கல்லேருந்து, ஏன் நீங்கள் நாமக்கல்லேருந்து கூட சென்னை சென்ட்ரல் வரத்துக்கு ஒரு நல்ல Train இந்த Palakkad Express Train தாங்க. ஓகே வியூவர்ஸ், Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.